இளைஞர்களின் எழுச்சி நட்சத்திரமாக திகழும் எங்களின் விழா நாயகன், சமூக ஆர்வலர் திரு சார்ல்ஸ் மார்ட்டின் ஐயா அவர்களை சிறப்புரை வழங்க உங்கள் கரகோஷங்கள் மத்தியில் அன்புடன் வரவேற்கலாம்.
வணிகர்கள் இந்த நாட்டோடைய முதல் முதுகெலும்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அரசாங்கத்துக்கு வரி கட்டக்கூடியதுக்கு வந்து நம்ம வணிகம் இருக்கணும், வியாபாரம் இருக்கணும். மக்களுக்கு படித்து முடித்தோன்னே இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு தொழில் இருக்கணும். இதை ரெண்டுத்தையும் உருவாக்குறதுக்கு நல்ல அரசாங்கம் இருக்க வேண்டும். அதில் ஆட்சி புரியவர்கள் வந்து அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத புரிஞ்சு அதை நல்லபடியாக அவங்களுக்கு சுலபமாக செஞ்சு கொடுக்க வேண்டும். நம்ம புதுச்சேரி எடுத்துக்கிட்டிங்கன்னா 1ஆம் நூற்றாண்டுலேயே நம்ம அந்த வீடியோ பார்த்த மாதிரி நம்ம இங்கேருந்து ரோமுக்கே வந்து நம்ம வணிகம் செஞ்சுருக்கோம். நம்மளோட தமிழ் நாடு அந்த காலத்து தமிழ் தேசமாக மன்னர்கள் இருக்கும்போதே பாண்டியன் மன்னர்களாக இருக்கட்டும், சோழர் மன்னர்களாக இருக்கட்டும், பல்லவர்களாக இருக்கட்டும், நம்ம உலகத்துக்கே வணிகம் செஞ்சிருக்கிறோங்கிற தரவுகள் கிரீக் அவங்களோட ஹிஸ்ட்ரிலையும் இடம்பெற்றிருக்கு. அது போக சில்க் ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து நம்ம சைனா, அது போக நம்ம ரஷ்யா, இந்த மாதிரி எல்லா இடங்களுக்கும் வணிகம் செஞ்சுருக்கோம். இன்றைக்கி இல்லை, பல ஆண்டுகளுக்கு முன்பே. இன்றைக்கி எப்படி நம்ம இவ்வளோ மாறப்பட்டிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா 1910, 1910வது வருஷத்தில் புதுச்சேரி எக்கானமி வந்து எங்கேயோ இருக்குது. அன்னைக்கு வந்து துபாயா சிங்கப்பூரை பார்க்கும்போது துபாய் வந்து ஒரு பாலைவனமாக இருந்தது. அன்னைக்கு ஒட்டகம் மேய்ச்சிட்டு இருந்தாங்க ஷேக்குங்களாம். இன்றைக்கி அதே ரோடு ஷேக் ஜாயத் ரோடுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அங்கே ஒரே ஒரு பில்டிங் தான் இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உலகத்தே மிகப்பெரிய பில்டிங் வந்து உலகத்திலே வந்து ஷேக் ஜாயத் ரோடுன்னு சொல்லி துபாயில் தான் இருக்குது. இதே சிங்கப்பூர் பார்த்தீங்கன்னா மலேசியா வந்து இது ஒரு ஸ்லம், இது நம்மளுக்கு வேணாம் அப்படின்னு ஒதுக்குன நாடு தான் சிங்கப்பூர். அதே அந்த லீ குவான் you அன்னைக்கு இருக்கிற பிரதமர் வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து அந்த நாட்டை வந்து கண்டிப்பாக அப்படியே ஒரு டிராஸ்டிக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணார். ஸோ இன்றைக்கி நம்ம ஏன் இன்றைக்கி இங்கே இருக்கோம்? இப்போ புதுச்சேரியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2006லேயே பார்த்தோம்னா 800 ஏக்கர் வந்து அரசாங்கம் வந்து அன்னைக்கே வந்து தொழில் வியாபாரம் செய்கிறதுக்காக இண்டஸ்ட்ரி பார்க் பண்ணுறதுக்காக இடம் எடுத்திருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த இடத்துல வந்து எதுவுமே பண்ணலை. அதில் அண்ணன் அங்காளன் சொன்ன மாதிரி ஜிப்மர் வந்து ஒரு காலேஜ் கட்டும் multi speciality hospital with research centre பண்ணணும்னு வந்தவங்ககிட்டயே வந்து சாங்ஷன் ஆன விஷயத்தையே கேன்சல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு யூனியன் டெரிட்டரியோட வளர்ச்சியை வந்து முற்றிலும் இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுனே தெரில. அதே மாதிரி இங்கே இருக்கிற மாணவர்கள் பார்த்தீங்கன்னா 50 BBC 2021 இதுபடி 50% மக்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க, படித்த இளைஞர்களுக்கு. இதில் பார்த்தா 30% வந்து வேறு மாநிலம், இங்கேருந்து கர்நாடகாவோ தமிழ்நாடோ ஹைதராபாத்தில் போய் ஒரு வேலை செய்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். அதே மாதிரி வணிகர்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு business செய்யணும்னா சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ், எதாக இருந்தாலும் நம்ம போனோமா ஒரு ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டோம்னா இம்மீடியட்டாக ஒரு 30 நாள். ஆந்திர பிரதேஷ் அன்னைக்கு இந்த இந்தியன் டுடே கான்க்ளேவில் நானும் இருந்தேன். அவர் சந்திரபாபு நாயுடு ஐயா அவரோட பையன் வந்திருந்தார். ஆங்கர் வந்து கேள்வி கேட்டிருந்தார், நீங்கள் மட்டும் எப்படி இப்படி ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும், உங்கள் அப்பா வந்து அன்னைக்கு 5000 ஏக்கர் வந்து வீண்படுத்தி ஒரு இவ்வளோ பெரிய ஏர்போர்ட்டை செஞ்சார். ஆனால் அதுக்கு அவர் சொன்னது வந்து, எங்கள் அப்பா அன்னைக்கு வந்து முட்டாள்னு சொன்னாங்க ஒரு 5000 ஏக்கர் எடுத்து ஏர்போர்ட் பண்ணுறது. பட் இன்றைக்கி பார்த்தா அந்த ஸ்டேட் வளர்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறதே அந்த ஒரு ஏர்போர்ட் தான். அவங்க இதில் வந்து ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் கொடுத்துட்டீங்க, வணிகர் வந்து ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷன் நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா 45 நாளில் வந்து அது வரல, அப்படி சப்போஸ் ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து கிளியரன்ஸ் கொடுக்கலன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அது கிளியர்டுன்னு நேச்சுரலாக அது வந்துடும். ஸோ நாளைக்கு நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டையும் போய் கையேந்தி இருக்க வேணாம். இங்கே புதுச்சேரியில் கேள்விப்பட்டால் ஒரு கரண்ட்டு கொடுக்கறது கூட இன்றைக்கி முக்கிய ஒரு பெரிய கஷ்டம்னு சொல்லி இன்றைக்கி மக்கள் அவதிப்பட்டிருக்காங்கன்னு கேள்விப்படுறோம். இந்த அவதியெல்லாம் மாற்றி ஒரு புதுச்சேரியை ஒரு உலகத்திலேயே ஒரு சிறந்த மாநிலமாக உருவாக்கணுங்கிறது தான் என்னோடய நோக்கம். என்னோடது மட்டும் இல்லை, என் கூட சார்ந்து வந்தவர்கள் அனைவரோட நோக்கமும் அதுதான். நான் வெளிநாட்டிலலாம் போய் படிக்கும் போது யோசிப்பேன், ஏன் நம்ம படித்து முடிச்சுட்டு இங்கேயே நம்ம செட்டில் ஆகலாம்னு நினைப்பேன். அதுக்கப்புறம் ஒரு தோன்றல் வந்துச்சு, ஏன் நம்மலாம் இருக்கப்பட்டவங்களாம் நம்ம அங்கே போய் நம்ம இருந்து செட்டில் ஆகிட்டோம்னா இந்த மாதிரி இங்கே இருக்க கஷ்டப்பட்டிருக்க நம்ம மக்களுக்கு யார் எப்படி செய்ய போகிறாங்க, ஏன் நம்ம நாட்டில் ஏன் சிங்கப்பூரா மாற்றக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் வந்தது. அதான் எனக்கு உள்ளே வந்த ஒரு முதல் தூண்டல். அதுக்காக அதை நோக்கி தான் இப்போ பயணம் செஞ்சிட்ருக்கோம். இங்கே துபாயிலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு பார்க் இருக்கும், இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஒரு தனியாக பார்க் இருக்கும், எலக்ட்ரானிக்ஸ்க்கு ஒரு தனியாக பார்க் இருக்கும். இப்போ நீங்கள் சைனாலாம் பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சருக்கு மட்டும் 500 ஏக்கர் 1000 ஏக்கரில் வந்து அதுக்கு மட்டுமே ஒரு இது பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஊரில் அதெல்லாம் பண்ணணும்னா நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுற ஒரு சின்ன சிறு தொழிலிருந்து பெருந்தொழில் பண்ணுறவங்க வரைக்கும் எண்ட் டு எண்ட் ஒரு இடத்துல பார்க்கிங்கோட ஃபெசிலிட்டிஸோட கொடுக்கும்போது மக்கள் அங்கே வந்து உங்களுக்கு ரெண்ட்டும் சீப்பாக கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது வாங்குறவங்களுக்கு வந்து பொருள் சீப்பாக இருக்கும். அதே மாதிரி புதுச்சேரி தான் இந்தியாவிலே one of the longest ஃப்ரண்டேஜ் இருக்கிற ஒரு ஊர், நேஷனல் ஹைவேஸ் வந்து இருக்கிற ஃப்ரண்டேஜ். நம்ம இவ்வளோ பெரிய ஒரு அட்வான்டேஜை வச்சுட்டு நம்ம இங்கே ஒரு இண்டஸ்ட்ரீஸ் பார்க்லாம் நம்ம பெருசாக பண்ணோன்னா வந்து கண்டிப்பாக வந்து மற்ற மாநிலங்கள்லேருந்து இங்கே வந்து கண்டிப்பாக பொருள்லாம் வாங்கிட்டு போவாங்க. அவங்களுக்கு ரேட்டும் குறைவாக இருக்கும், இங்கே இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும். அதே மாதிரி இங்கே இருக்கிற IT company மெயினாக இங்கே இருக்கிற எல்லாருமே கொண்டு போய் பெங்களூர்லேயும் ஹைதராபாத், சென்னையில் தான் வேலை பார்க்குறாங்கன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம ஊரில் ஏகப்பட்ட லேண்டு, சிட்டிக்குள்ளே போனோம்னா எதை பார்த்தாலுமே மூடி தான் கிடக்குது. ஒரு ஸ்போர்ட்ஸுக்குன்னு ஃபெசிலிட்டின்னு பண்ணேன்னு சொன்னாங்க. 4 வருஷமாக 5 வருஷமாக ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு கடையை கட்டிட்டு இன்றைக்கி வரைக்கும் திறக்காமல் அதை மூடி வச்சுட்டே இருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஃபேக்ட்ரி AFT mill எடுத்துட்டாலும் அதுவும் பார்த்தாலும் ஒன்று வேலை செய்ய அதை தொடங்கணும், இல்லையா வேறு ஏதாவது பிரயோஜனப்படுத்துறதுக்காக ஒரு யூஸ் பண்ணணும். அதையும் சிட்டிக்குள்ளே இருக்கிற எல்லா இடமும் முக்கியமான இடங்கள் எல்லாமே பார்த்தா வீணாக இருக்குது. இது மாதிரி ஏதோ ஒரு இடத்த எடுத்து ஒரு IT park நம்ம செஞ்சு கொடுத்தா நம்ம இருக்க மக்கள் போய் வெளி மாநிலத்தில் போய் வேலை செய்யணுங்கிற ஒரு தேவையே இருக்காது. அப்படி அவங்க இங்கேயே வேலை செஞ்சு சம்பளம் வாங்கினாங்கன்னா அவங்க கிடைக்கிற சம்பளத்தையும் நம்ம இங்கே இருக்கிற மக்கள் இங்கே இருக்க கடையிலேயே அவங்க செலவு பண்ணுவாங்க. இங்கே இருக்கிற எக்கானமி, இங்கே இருக்கிற புதுச்சேரியோட வியாபாரம் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ அவங்க இங்கேருந்து அங்கே போய் இருக்கும்போது அவங்க வாடகையாக இருக்கட்டும், சாப்பாடாக இருக்கட்டும், அவங்க தங்குற இடமா இருக்கட்டும், முக்கால்வாசி காசு அந்த இதுக்கே செலவாயிடும். அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரது வந்து ரொம்ப கம்மியான ஒரு இதுவாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி முக்கியமான, ஏன்னா இப்போ பொட்டென்ஷியல் இல்லைன்னு இல்லை, இன்றைக்கி உலகத்தில் வந்து ஒரு பாலைவனத்தையே சோலைவனமாக மாற்றுங்கிற போது நம்மக்கிட்ட படித்த இளைஞர்கள் இருக்காங்க. என்னோட நண்பர் வியட்நாம்லேருந்து வின்ஃபாஸ்ட்னு ஒரு கார் கம்பெனி வந்தாங்க. அவங்க இந்தியாவில் வந்து இடம் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வந்து என்கிட்ட ஹெல்ப் கேட்டாங்க. நான் சொன்னேன் நம்ம ஃப்ரெண்டு மினிஸ்டர்கிட்ட நான் இன்ட்ரோடியூஸ் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க காரைக்கால் பார்த்தாங்க, நம்ம இங்கே குஜராத்தில் பார்த்தாங்க, மகாராஷ்டிரா பார்த்தாங்க, தமிழ்நாடு பார்த்தாங்க. மகாராஷ்டிரா குஜராத் உங்களுக்கு ஒரு இலவசமாக லேண்டு தரேன், உங்களுக்கு என்ன வசதி வேணுமோ நான் பண்ணி தரேன்னு சொன்னாங்க. அவங்க ஏன் தமிழ்நாடு சூஸ் பண்ணாங்கன்னா, நம்ம இருக்கிற இளைஞர்கள் வந்து இன்றைக்கி காமராஜர் தலைவர் இருக்கும் போதே எல்லாத்தையும் அன்றைக்கி ஒருத்தர் படிக்க வச்சார். அந்த படிப்பு தான் இன்றைக்கி நம்ம அரசியல்வாதிகள் வந்து அதுக்கு உதவி பண்ணலைனாலும் அன்றைக்கி அவர் கொடுத்த அந்த இலவசம் உணவு திட்டம் அது வந்து அதனால மக்கள் இன்றைக்கி படித்து இன்றைக்கி எல்லாம் பெரிய ஆளாகி இன்றைக்கி மக்கள் வந்து மற்ற மாநிலங்கள் கம்பேர் பண்ணும்போது நம்ம எங்கேயோ படித்து நம்ம பெரிய லெவலில் இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி அரசாங்கமே இல்லைனா கூட நம்ம மக்கள் படித்தது ஒரு முக்கியமான காரணமாக இன்றைக்கி எல்லாரும் அவங்க வாழ்வாதாரமே மாறி போயிருக்கு. ஸோ அப்படி கடைசியில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா தூத்துக்குடியை வந்து செலக்ட் பண்ணி, ஏன்னா அவங்களுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ்னா தூத்துக்குடியில் போர்ட் இருக்குது, சீ போர்ட். ஸோ அந்த சீ போர்ட்டுக்கு ஃபைனல் பண்ணி முடித்தாங்க. அதை நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம காரைக்கால் போர்ட்டுக்கு பக்கத்துலேயே அதை கொண்டு வரலாம்னு நாங்கள் ட்ரை பண்ணோம். அப்படி இருந்தும் இங்கே எந்த சப்போர்ட்டும் நம்மளுக்கு கிடைக்காதனால அதை நம்ம ட்ராப் பண்ண வேண்டிய சூழ்நிலையாக இருந்தது. இன்றைக்கி வந்து 500 பேர் 1000 பேர்த்துக்கு பக்கம் அவங்க வேலை வாய்ப்பு கொடுத்து இன்றைக்கி அவங்க ஃபேக்ட்ரி ஆரம்பித்து இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் எல்லா காருமே மேனுஃபேக்சர் பண்ண எல்லா காருமே அவங்களுக்கு வித்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி வரவேற்கக்கூடிய நிறைய கம்பெனிஸை நம்ம இதே மாதிரி ஏன் இவங்கெல்லாம் வரமாட்டுறாங்கன்னு சொல்லி விசாரித்தோம். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மெயின் காரணம் சுஸ்லான் ஃபேக்ட்ரி இங்கே இருந்துச்சு. அப்போ வந்து ரவுடிசம் ரொம்ப அதிகமாக இருந்தது.
யாரை போனால் கேட்டாலும் மிரட்டுறாங்க, மிரட்டி மாமூல் கேட்குறாங்க. மாமூல் கேட்டால் எப்படி ஒரு இண்டஸ்ட்ரி பண்ணுறவன் ஃபஸ்ட்டு ஏன் சிங்கப்பூர் துபாய் வந்து இவ்வளோ இதாக இருக்குன்னா ஃபஸ்ட்டு சேஃப்டி வேணும். எப்போ பார்த்தாலும் ஒரு கொலை, வாரத்துக்கு ஒரு கொலை மாதிரி எப்போ பார்த்தாலும் ஒரு கொலை. இது வரைக்கும் அந்த கொலைகளுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லியிருக்காங்களா? இது வரைக்கும் ஒரு பதில் இல்லை. அன்றைக்கி லாஸ்ட் வீக் பார்த்தோம்னா ஒரு கொலை பண்ணி வணிகர்கள் எல்லாம், ஒரு வணிகர் சம்மந்தப்பட்டவர், அவர்னால அவர் வணிகர் எல்லாம் போராடி பண்ணி பார்த்தாங்க. ஆனால் இது வரைக்கும் அதுக்கு ஒரு இந்த மாதிரி கொலைகளை வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஸோ இப்படி நடந்துக்கிட்டே இருந்தால் எப்படி ஒரு வெளிநாட்டுக்காரவங்களோ இல்லை எப்படி ஒரு வெளி மாநிலங்காரவங்களோ எப்படி இங்கே வந்து ஒரு ஃபேக்ட்ரி போடுறதுக்கு முன் வருவாங்க? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து அரசாங்கம் வந்து முன் வந்து சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ், வரவங்கிட்ட முன்னாடியே வந்து எவ்வளோ கட்டிங் கேட்குறது, இதெல்லாம் பைசுனா எப்படி வந்து முன்னாடியே ஒரு அமௌண்ட் ஒருத்தர் ஃபேக்ட்ரி போடுறதுக்கு முன்னாடியே வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே குழந்தை பெற்றுக்கிட்டங்கிற காரணங்கிற மாதிரி இது இருக்குது. எப்பவுமே வந்து மக்களை வந்து ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பிக்க விடும். அந்த ஆரம்பித்த பிறகு அந்த விஷயத்துலேருந்து வர லாபத்தில் கண்டிப்பாக அவங்க டேக்ஸ் கொடுக்க வரும். இன்றைக்கி GST வந்துருச்சு, இன்கம் டேக்ஸ் வந்துருச்சு, அனைத்து வகையான டேக்ஸ்கள் வந்துருச்சு. அந்த மாதிரி டேக்ஸை வச்சு நம்ம எப்படி நம்ம மாநிலத்தை டெவலப் பண்ணணும்னு பார்க்கணுமே தவிர இந்த மாதிரி கெட்ட விஷயத்துக்கெலாம் போய் நம்ம வர மக்களையும் ஆல்ரெடி இருந்த கம்பெனியே வெளியே அனுப்பிச்சிட்டோம். இனி புதுசாக வரவங்களுக்கு நம்ம மாற்றத்தை உருவாக்கினால் மட்டுமே புதுசாக வந்து ஃபேக்ட்ரியோ காலேஜோ இன்ஸ்டிடியூஷன்ஸோ ஏதோ செய்ய வருவாங்களே தவிர அது இல்லைனால் நம்ம இது பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடும். கடைசியாக என்னோடய வேண்டுகோள், அரசாங்கம் வந்து வணிகர் மாநாட்டின் சார்பாக அவங்க முன்வைத்த கோரிக்கைகளை நிறைவேற்றணும் ஒன்று. இன்னொன்று, இந்த மக்களுக்கு இந்த ரெஜிஸ்ட்ரேஷன், மெம்பர்ஷிப் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு தேவையான பண உதவி, நிதி உதவி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்காக 5000 பேர்த்துக்கு ஒரு 300 ரூபா கொடுத்து அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸை கொடுத்து அதை ஸ்டார்ட் பண்ணுறது நான் முன் வந்து உதவி பண்ணுகிறேன். உங்களோட அன்பு ஆதரவும் என்றைக்கும் எப்பவும் தேவை. நன்றி, வணக்கம். Thank you.